அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக Periyar, Prabhakaran இந்த பெயர்கள் உச்சரிக்கப்பட்டு வருகின்றன. இவங்க இருவரையும் வந்து எதிரெதிரே நிறுத்தி சண்டை மூட்டி விட வேண்டும் அப்படின்றது தான் Seeman உடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அதற்கு பதில் அந்த இருவரையும் போற்றி புகழ ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் அவர்களுக்கு எதிராக பேசின அத்தனை பொய்களையும் ஒவ்வொரு நாளும் தோல் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அந்த தமிழ் ஈழத்தில் அந்த போர்க்களத்தில் இருந்த போராளிகள், முன்னாள் போராளிகள் இப்போது உலகின் பல நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே வந்து ஒவ்வொரு நாளும் Seeman ஐ பற்றிய உண்மைகளை தோல் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. Seeman ஐ பற்றி திரும்ப பேசக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் கூட இன்றைய களத்தில் வந்து அவர் அம்பலப்பட்டு நிற்கிறாரு. அதற்கு வந்து அவருடைய அந்த தம்பிகள்னு சொல்லிக்கிற அந்த சோம்பிகள் அவங்க எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுனால இதை சொல்ல வேண்டியிருக்கு. குறிப்பாக தொலைக்காட்சி விவாதங்களில் இந்த Seeman உக்கு ஆதரவாக Seeman ஆதரவாளர் அப்படிங்கிற போர்வையில் வருகிற சிலர் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஐயோயோ, என்னடா இந்த மாதிரியான ஒரு அறப்பைத்தியங்களாக இருக்காங்க எல்லாருமே அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இந்த அறப்பைத்தியங்கள் இன்னும் எவ்வளோ இருக்கோ, இதே மாதிரியான அறப்பைத்தியங்கள் எவ்வளோ பேர் வளர்த்து வச்சுருக்கான இருந்தாலும் அப்படின்ற ஒரு ஒரு பயம்தான் வந்து தோணுது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தானவர்கள். ஒரு தான் செய் தான் சொல்வது பொய், நம்ம செய்வது தவறு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சே ஒருத்தன் திரும்ப திரும்ப செய்கிறான் பார்த்தீங்களா, அவனை என்னன்னு சொல்லுவீங்க? அவன் ஆபத்தான ஒரு மனநோயாளி இல்லையா? இந்த மாதிரியான மனநோயாளிகள் கொண்ட ஒரு கூட்டமாக தான் அந்த நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி இருக்குன்றது இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆகுது. அதிலும் கடந்த மூன்று தினங்களாக இந்த செய்தி சேனல்களில் வர்ற விவாதங்களில் கலந்துக்கிற அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுவது அத்தனையும் வந்து அபத்தத்தின் உச்சமாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து யோசிப்பாங்களா யாராவது? அதாவது அவங்க பேசுறதை கேட்டு பெரியாரிய ஆதரவாளர்கள், இந்த திராவிட ஆதரவாளர்கள் அல்லது இந்த Seeman உக்கு எதிரான நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் இவங்கெல்லாம் வந்து கோச்சிக்கல, சிரிக்கிறாங்க. ஏன்னா ஒரு உச்சக்கட்ட கோபம் வரும் பாருங்க, அந்த உச்சக்கட்ட கோபத்தில் ஒரு சிரிப்பு வருமே, அது பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரியான சிரிப்பை இவங்க முகத்துல எல்லாம் பார்க்க முடியுது. எப்படித்தான் வந்து இந்த மாதிரியான ஜென்மங்கள் எல்லாம் இந்த நாட்டில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இல்லை இவங்களெல்லாம் எப்படி வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி இவங்களை சகிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் மனசுக்குள்ளே எழுது. இப்போது அந்த ஈழ ஆதரவாளர்கள், ஈழ போராளிகள் அவ்வளவு பேரும் Seeman ஐ வந்து உரிச்சு எடுத்துட்டாங்க. உச்சகட்டமாக போய் என்ன ஆச்சுன்னா, இவர் அங்கே போனது வந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும், அதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே ஃப்ராடு, பொய், டுபாக்கூர் அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வந்தது உண்மை, Prabhakaran ஐ சந்தித்து உண்மை, இவருடைய போராட்டம் உண்மையானது, இவருடைய இயக்கத்துக்கு நாங்கள் மானச எங்களுடைய ஆதரவு தொடரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை அண்மையில் வெளிவந்துச்சு. இதை வெளியிட்டது தமிழீழ அரசியல் பிரிவு அப்படிங்கிற பேரில் ஒரு லெட்டர் பேடு. அதில் வந்து மூன்று பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வந்திருந்தது. இவர் Seeman அன்னை அண்ணன் மகனை வந்து என்ன திட்டினார் அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா, அந்த திட்டப்பட்ட அந்த அண்ணன் மகனுக்கு எதிராக அந்த அறிக்கை இருந்தது. அறிக்கை கொடுத்தது யார்? விடுதலை புலிகளுடைய அரசியல் பிரிவு. அது விடுதலை புலிகள்ன்ற பேர் இல்லை, தமிழீழ அரசியல் பிரிவு அப்படி மட்டும் இருந்தது. கீழே வந்து வெவ்வேறு நாடுகளில் இருக்கிற செயற்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேரும் கீழே ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் Seeman உடைய இந்த ஈழ அந்த விசிட்டு, அதே போல் Prabhakaran ஓட அவர் பேசினது, அதே போல் இப்போ அவருடைய நடவடிக்கைகள் அனைத்துக்கும் வந்து ஆதரவு தெரிவித்து, அதாவது Seeman மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை ஒரு கடிதமாக எழுதி அந்த கடிதம் அந்த அறிக்கையை வந்து விடுதலை புலிகள் பெயரில் வந்து வெளியிடுறாங்க. ஆனால் விடுதலை புலிகள் அப்படிங்கிற பேர் இல்லாமல் வெறும் அரசியல் பிரிவு அப்படின்னு அப்படின்னு இருக்குது. அப்படி ஒரு பிரிவு இருக்கா? இதுக்கு முன்னே நம்ம அந்த மாதிரி அறிக்கை எப்பயாவது பார்த்துருக்கோமா அப்படிங்கிறது எனக்கு நினைவில்லை. ஏன்னா நான் முப்பது ஆண்டுகளாக அந்த பத்திரிகை துறையில் இருக்கேன். குறிப்பாக அந்த ஈழப்போர் நடந்த இறுதி காலகட்டங்களில் அவ்வளவு செய்திகளை வந்து நம்ம எழுதியிருக்கோம். முழுக்க முழுக்க அந்த ஈழப்போர் குறித்த கவரேஜ் மட்டும்தான் என்னுடைய பணியாக இருந்தது ஒன் இந்தியாவில். அதெல்லாம் தொடர்ச்சியாக இணையதளங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த ஈழச் செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம். அதன் பிறகு அந்த விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்ட பிறகு பல அறிக்கைகள் வரும். அதுவும் குறிப்பாக அந்த மாவீரர் தினங்களில் போட்டி போ போட்டி போட்டிக்கு இரண்டு மூன்று பக்கத்துலேருந்து அறிக்கை வரும். இது உண்மை, அது பொய் அப்படின்னு அவங்களே வந்து சொல்லுவாங்க. அதில் எது உண்மையான விடுதலை புலிகள், எது வந்து போட்டி நடத்துது, எதுவுமே வந்து தெரியாது நமக்கு. அதில் வந்து அந்த விடுதலை விடுதலை புலிகளோட லோகோ ஒன்று இருக்கும் பாருங்க. அதில் அந்த புலி தலையை இந்த பக்கம் பார்க்குற மாதிரியும் காலை வச்சு இருக்கிற மாதிரி ஒரு லோகோ இருக்கு இல்லையா? புலி தலையோட இந்த பக்கம்தான் அது வேற குரூப்பு, அந்த பக்கம்தான் அது வேற குரூப்பு, இப்படியெல்லாம் வந்து அப்போ செய்திகள் வரும். ஸோ அதனால் இத்தனை உன்னிப்பாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து தமிழீழ அரசியல் பிரிவுன்ற பேரில் ஒரு அறிக்கை இதுக்கு முன்னே வந்ததாக நமக்கு நினைவில்லை. ஒரு வேளை வந்திருக்குமா என்னவோ, நமக்கு நினைவில்லை, நான் பார்த்ததில்லை. இப்போ வந்து முதல் முறையாக Seeman உக்காக அப்படி ஒரு அறிக்கை வந்திருக்கு. என்னடா அது கூத்தா இருக்கே, இங்கே வந்து Prabhakaran ஐயும் Periyar ஐயும் நேர் எதிராக நிறுத்தி சண்டை போட வைக்கிறான் இருந்தாலும் அதுக்கு சப்போர்ட்டாக வந்து புலிகள் லெட்டர் அனுப்புகிறாங்களே அப்படின்னு பார்த்தா அந்த லெட்டர் பேட் கூட போலியானது, இங்கே உருவாக்கப்பட்டது. இவர் விருப்பம் என்னவோ அதை வந்து இவங்க கடிதமாக, அதாவது அறிக்கையை எழுதி அதை வந்து சமூக வலைதளங்கள் வெளியிட்டிருக்காங்க. புலிகள் வந்து நேரடியாக எந்த ஊடகத்துக்கும் அதை அனுப்பலை.
இப்போ சப்போஸ் அப்படி வந்திருந்தா அத்தனை பத்திரிகைகளுக்கும் அவங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கும் போயிருக்கணும்ல. அப்படி போகல. இந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர் அவருடைய சமூக வலைதள கணக்கில் அதை பதிவிட்டிருக்கார், அவ்வளோதான். இப்போ இதை யார் வெளியிட்டு தான் நீங்கள் எடுத்துப்பீங்க? இது ஒரு பக்கம். அடுத்த நாளே வந்து இன்னொரு அறிக்கை வந்தது. அது வந்து தமிழீழ விடுதலை புலிகள் சுவிட்சர்லாந்துன்ற பேரில் ஒரு அறிக்கை, அதையே ஒரு சமூக வலைதள பயன்பாட்டாளர் தான் வெளியிட்டிருந்தாரு. அதில் வந்து Seeman ஐ கடுமையாக கண்டித்து எச்சரித்து இதோட நிறுத்திக்க மாவன, இல்லைன்னா அவ்வளோதான்டா அப்படிங்கிற துணியில் அவங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதில் பெரியாருக்கும் Seeman பெரியாருக்கும் Prabhakaran உக்குமான அந்த Periyar எப்படி பெரியாரை எப்படி Prabhakaran மதித்தார் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு அந்த அறிக்கை வந்து வெளி வெளியாகி இருந்தது. அதில் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படிங்கிற பேரில் தான் இருந்தது. இப்போ எதை வந்து உண்மைன்னு சொல்கிறது, எதை வந்து பொய்ன்னு சொல்கிறது? ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ வரைக்கும் அந்த ஈழ பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்து ஒருத்தர் பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. கட்சி நடத்தி, கட்சின்ற பேரில் வந்து ஒரு கம்பெனி நடத்தி அதை முழுக்க முழுக்க வந்து அவருக்காக மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது இன்னொரு பக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்கு சேகரிக்க போன முதல் நாள் Seeman உக்கு நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போது ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா Seeman உங்கிறவர் இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஒரு அவமானம், தமிழ்நாட்டினுடைய ஒரு அசிங்கம். அவமானம் கூட சொல்லக்கூடாது, அது ஒரு அசிங்கம் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு இமேஜ் வந்துருச்சு. இதைத்தான் வந்து Seeman எதிர்பார்த்துட்டு இருந்தார் போல இருக்கு. இதற்காகத்தான் இந்த பதினஞ்சு ஆண்டுகளாக வந்து அவர் உருட்டிக்கிட்டு இருந்தார் போல இருக்கு. அது வந்து செவ்வனே நிறைவேறி இருக்கு. Seeman முழுமையாக அம்பலப்பட்டு இந்த தமிழ் மண்ணிலிருந்தே தொடை தெரியப்படுகிற நாள் இப்போ இந்த காலகட்டம் தான். அவர் முற்றிலுமாக இந்த அரசியலிருந்து அகற்றப்படுகிற ஒரு காலகட்டம் இது. அது வந்து அதை வந்து ரொம்ப செவ்வனே அவரே வந்து நிறைவேற்றிருக்காரு. என்ன திரும்ப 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 போகிற இடமெல்லாம் வந்து இதை அவர் தெரிந்தே பேசுகிறார், தெரிந்தே தான் வந்து வேண்டுமென்றே. ஏன்னா இப்போ அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. பெரியாரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? Periyar யார், Periyar எப்படிப்பட்டவர், Periyar என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினார், Periyar என்னென்ன சொல்லியிருக்கார், எழுதியிருக்கார், இது அத்தனையே தமிழ் மக்களுக்கு அத்துப்படி எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கிற தலைமுறை கூட Periyar புத்தகங்களை தேடி போய் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. அவர்கள் மத்தியில் பொய்யான கருத்தை பரப்பி பெரியாருக்கு எதிராக பெரியாருடைய பிம்பத்தை உடைக்க பார்ப்பது ஏன்? இந்த கேள்விதான் எல்லாருக்கும் பிரதானமாக இருக்கு. இப்போ இப்போ என்னடா அதுக்கு அவசியம்? சரி சொன்னா சொல்லிட்டு போறாரு, நாங்கள் தானே அதை கேட்டுக்கிறோம், உனக்கு என்ன வந்தது, நீ பேசாம போ அப்படிங்கிறாங்க. அதுவும் அடித்தட்டு மக்களை போய் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்டால் உனக்கு ஒரு வேலை இல்லையா போய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ இது யார் இதை ஊதி பெரிதாக்கி மிகப்பெரிய விவாதம் மாற்றிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா நம்ம ஊடகங்கள் தான். கடைசியில் பழி எங்கே வருது? ஊடகத்து மேலே தான் வருது. ஏன்னா Seeman ஒரு எச்ச அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, Seeman க்கு இதுதான் பிழைப்பு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. எவங்கிட்டே வாங்கின காசுக்கு எவங்காலே நக்கிறதுக்கு இங்க வந்து Periyar ஐ பிடிச்சி தொங்குறான் அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. இப்போ மீடியாக்களுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு இல்லை, அவனை விட்டு தொலைங்க. அவனுக்கு ஏன் கவரேஜ் கொடுக்குறீங்க? ஏன் அவனுடைய பேட்டி கேட்டு மைக்கை நீட்டி நிற்கிறீங்க? பேட்டிக்கு கூப்பிட்டா கூட வந்து புறக்கணிப்பு செய்யுங்க, அல்லது கண்டுக்காம விடுங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஒரு ரெண்டு ப்ரெஸ் மீட் அல்லது இந்த செய்தியாளர்களை பார்த்து பெரிய வீரவாசம் வந்த மாவீரன் மாதிரி கையை தட்டி தட்டி பேசுறான்ல, அந்த மாதிரியான செய்தியாளர் சந்திப்புகள் ஒரு இரண்டு சந்திப்புகளை மட்டும் நீங்கள் தவிர்த்து பாருங்க. Seeman நிஜமாவே பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோட கத்திக்கிட்டு திரிகிற அளவுக்கு போயிடும். ஏன்னா இது விளம்பர பைத்தியம். நம்ம எப்பயோ எதையாவது சொல்லி நம்ம லைம் ரைட்லேயே இருக்கணும். இல்லைன்னா யாராவது ஒரு முறைக்கு நூறு முறை பெத்த அம்மாவோட தங்கச்சியோட கூட பிறந்த மகளோட இப்படி யாராவது சொல்லிக்கிட்டே திரிவாங்களா? இவன் எந்த அளவுக்கு ஒரு சைக்கோ, எந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட ஒரு சிக்ஸ் சைக்கோவா இருந்தா இதையே போற இடமெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். ஸோ இதை பேச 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 திரும்ப எல்லாரும் வந்து நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வுல தான் அவன் பேசுறான்னு தெரியுது இல்லை. கண்டுக்காம விடுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ப்ரெஸ் மீட்டு முழுமையாக Seeman ஐ புறக்கணிச்சு பாருங்க. அந்த ஆள் வந்து அதுக்கப்புறமா இப்படி பேசுறதை நிப்பாட்டுறா, பைத்தியம் பிடிச்சி வந்து ஓட ஆரம்பிச்சிருவான். அதனால ஊடகங்கள் உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி தேவையற்ற பிரச்சனையை தொடர்ச்சியாக வந்து பேசுறதுனால கண்டென்ட் இல்லை அதனால இதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் யாரும் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் பொறுப்பு இருந்து சமூக பொறுப்போ மக்கள் மீது கொஞ்சமாவது அக்கறையோ, இது என் எப்போ எது வேணும் எப்போ எது தேவையில்லாதது அப்படிங்கிற ஒரு தெளிவும் இருந்தால் Seeman மாதிரி ஆட்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் கண்டுக்காமல் விட்டுட்டா அவனே காணாமல் போயிடுவான்.